முத்தமிழ்றிஞர் கலைஞர் அவர்களே சமச்சீர் நீங்கள் தான் கொண்டு வந்தீர்கள் தமிழ் கட்டாய பாடம் என்கின்ற அந்த சட்டத்தை கொண்டு வந்தது நீங்கள் பள்ளியிலே கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்படுகிறது என்று சொல்லும் பொழுது அதை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று அதை கொண்டு வந்தவர்கள் நீங்கள் சத்துணவு என்று வரும்பொழுது உண்மையான சத்து உணவாக இருக்க வேண்டும் என்று முட்டையை வழங்கியவர்கள் நீங்கள் பள்ளிக்கூடத்திலே சான்றிதழ் பெறலாம் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்தவர்கள் நீங்கள் அதேபோன்று விலையில்லா பாட நிலையை வழங்கியவர் நீங்கள் ஏன் நமது பாடநூல் கழகத்தை உருவாக்கியவரும் நீங்கள் அண்ணா நூற்றாண்டு உலகத்தை கொண்டு வந்தவர்கள் நீங்கள் இன்றைக்கு நீங்கள் எங்கே விட்டு சென்றிருக்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து எங்களுடைய முதலமைச்சர் கல்வி என்று கட்சியிலிருந்து நீதிக்கட்சியிலிருந்து அது திராவிட மாடல் அரசின் பல்வேறு சவால்கள் பல்வேறு இன்னல்களை தாண்டிதான் இன்றைக்கு நாம் வந்து கொண்டிருக்கின்றோம் அதை இந்த காலகட்டத்தில் அதை நிலையிட்டு காட்டக்கூடியவர் யார் குறிப்பாக ஒரு வயதானவருடைய பேரன் இன்றைக்கு ஒரு அரசு அலுவலராக சேத்திலே கால் வைத்து நாட்டு நட்டு கொண்டிருக்கின்ற பெண்மணியினுடைய மகள் இன்றைக்கு மருத்துவ மாணவியாக கொஞ்சம் மழை பெய்தாலே ஒழுகின்ற வீட்டிலிருந்து படித்து வந்த இளைஞன் இன்றைக்கு அதே பகுதியிலே மிகப்பெரிய கட்டிட பொறியாளனாக சாக்கடை அடைபட்டு இருந்தால் இறங்கி அதை சுத்தம் செய்யக்கூடிய மகன் இன்றைக்கு நகராட்சியினுடைய ஆணையராக எழுத கூட படிக்க தெரிவதற்கு மிகவும் சிரமப்படுகின்ற பெற்றோர்களுடைய மகன் ஒரு பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக எந்த சாதிய சார்ந்தவர்கள் கோயில் உள்ள அனுமதி இல்லை என்று மறுத்தார்களோ அந்த சாதியில் வந்தவர் இந்து சமய ஒரு அதிகாரியாக இங்கே இருக்கின்ற ஜமீன்தாருடைய பண்ணையில் வேலை பார்க்கின்ற ஒரு பண்ணையாளனுடைய மகன் அதே பகுதியுடைய ஜில்லா கலெக்டராக போக்குவரத்து வசதியே இல்லாத ஒரு இடத்திலிருந்து வந்து படித்த ஒரு இளைஞன் போக்குவரத்து துறையில் இன்றைக்கு ஒரு ஆய்வாளராக எந்த சாதி குனிந்தே இருக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த சாதியிலிருந்து வந்து காக்கி சட்ட காக்கி பேண்ட் போட்டுக்கிட்டு எதிர்த்து நின்று நெஞ்சை நிமிர்ந்து நின்றிருக்கின்ற உயர் போலீஸ் அதிகாரியாக கை நாட்டதாக இருக்கின்ற பெற்றோருடைய மகன் வெளிநாட்டில் ஐடி கம்பெனியில் சம்பாதிக்கக்கூடியவராக இதற்கெல்லாம் யார் காரணம் இன்றைக்கும் சமூக நீதியை இடஒதுக்கீடே நிலையத்துக் கொண்ட நமக்கான திராவிட கையிருப்பு யார் இந்த பெயரை தமிழ் இனம் என்று சொல்லும் பொழுது நன்றி மறவாத இனம் நன்றி உணர்ச்சி என்று இருக்கும் வரைக்கும் இந்த பெயரை இப்படியெல்லாம் சொல்வார்கள் முகா ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனது அரசியல் ஆசான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை நான் வணங்குகின்றேன் இந்த நன்றியோடு எங்களது மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் துறையின் சார்பாக நான் பல்வேறு பள்ளிக்கூடங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வுகளை நான் மேற்கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது அவர் துறை சார்ந்து அவர் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் மறக்காமல் செல்வது பள்ளிக்கூடம் அங்கே அந்த பிள்ளைகளோடு உட்கார்ந்து அவர்களோடு காலை உணவை விட்டு அங்கிருக்கின்ற அசம்பிளி கூடும் பொழுது அவர்களிடம் ஊற்றுகிற அளவுக்கு அந்த வரக்கூடிய எங்களுடைய அமைச்சர் அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு தான் உங்களுடைய பள்ளி கல்வித்துறைக்கு தான் அதிகப்படியான நிதி எங்களுக்கு அந்த நிதியோட என்று அடிக்கடியே சொல்வார் அதிலிருந்து உன்னை மட்டும் நான் தெளிவாக சொல்றேன் முதலமைச்சர் அவர் நினைப்பு என்ன என்பதை சொல்கின்றேன் மகனே ஆனாலும் மாநில வளர்ச்சிக்கு பள்ளிக்கூடம் தான் அடித்தளம் அமைக்கப்படும் என்பதற்காகத்தான் நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியை எங்களுடைய துறைக்கு அவர் ஒதுக்கி தந்திருக்கின்றார் அதற்கும் என்னுடைய நன்றிகள்